Thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது. இந்திய படை உயர் அதிகாரிகள் சிலர் தமது படையினரின் பலவீனங்களை நன்கு அறிந்து வைத்திருந்தனர். 1987 நவம்பர் மாத தொடக்கத்தில் இந்திய படையினரின் பாலியல் வன்முறைகள் அதிகமாக தொடங்கின. இந்திய படை அதிகாரிகள் சிலர் பொது மக்களிடம் ஒரு யோசனை தெரிவித்தார்கள். இந்திய படையினர் அத்துமீறி நடந்தால் அவலக்குரல் எழுப்பி சத்தமிடுங்கள், அவர்கள் ஓடிவிடுவார்கள் என்பதுதான் அவர்கள் சொன்ன யோசனை. உண்மையில் பல இடங்களில் அந்த யோசனை பலனளித்தது. சத்தம் போட்டு கத்தினால் இந்திய படையினர் ஓடிவிடுவார்கள் என்பதை மக்களும் அறிந்து கொண்டனர். இந்திய படையினர் வீடுகளுக்குள் புகுந்து கெட்ட நோக்கத்துடன் நெருங்கும் போது வீட்டில் இருப்பவர்கள் கத்தி குரல் கொடுக்க அயலவர்கள் திரண்டு வந்து விடுவர். படையினர் நைசாக நழுவி ஓடிவிடுவார்கள். முறிந்த பனை ஆவணத்தில் பாலியல் பலாத்காரங்கள் தொடர்பாக திரட்டப்பட்ட சில தகவல்களை இங்கே பார்க்கலாம். பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட 38 வயதான ஒரு பெண்மணி கொடுமையை விவரிக்கிறார். நவம்பர் 12ஆம் தேதி காலை 8 மணியளவில் 3 இந்திய இராணுவத்தினர் எங்கள் வீட்டுக்கு வந்தார்கள். அப்போது எனது அம்மா சமையல் அறையில் இருந்தார். நானும் என்னுடைய மகளுமே அவர்களை பார்த்தோம். செக்கிங் என்று மட்டும் சொல்லிவிட்டு எனது மகளை ஒரு அறைக்குள் தள்ளினார்கள். நான் அவளை பற்றி இழுத்து கொண்டு கத்தினேன். அம்மா அம்மா தேடுகிறார்கள் என்று சொல்லி கத்தினேன். உடனே எங்கள் வீட்டுக்கு அருகிலிருந்த காவல் நிலையத்திலிருந்த படையினர் வீட்டுக்குள் ஓடிவர ஆரம்பித்தனர். எனது வீட்டுக்குள் இருந்த 3 படையினரும் தாங்கள் சோதனையிட மட்டுமே வந்ததாகவும் உடனடியாக போய்விடுவோம் என்றும் கூறினார்கள். எனது தங்கச் சங்கிலியை அவர்கள் திருடிக் கொண்டு போய்விட்டார்கள். நாங்கள் நல்லாக பயந்து போயிருந்தோம். பின்னர் எனது மகளை பெட்டி போன்று இருந்த பின்பக்க சிறு அறையில் ஒளித்து வைத்துக் கொண்டேன். பின்னர் 9:30 அளவில் அதே 3 இராணுவத்தினர் மீண்டும் வருவதைக் கண்டேன். இப்போது அவர்கள் இராணுவ காவல் நிலையை நோக்கியிருந்த வீட்டின் முன்வாசல் வழியாக வராமல் காலியாக இருந்த இன்னொரு வீட்டினூடாக வீடுகளுக்கு இடையே இருந்த தடுப்புச் சுவரை தாண்டி வந்தனர். பின்னர் அவர்கள் எனது பெற்றோரை ஒரு அறைக்குள் பூட்டினார்கள். என்னை ஒரு அறைக்குள் தள்ளி கொண்டு போய் துப்பாக்கி முனையில் ஒருவர் பின் ஒருவராக 3 பேர் என் மீது பாலியல் வன்முறை மேற்கொண்டனர். நான் கூச்சல் போடவில்லை. கூச்சல் போட்டு அதனால் என் பெற்றோரை சுட்டுவிட்டால் என்ன செய்வது? கொழும்புக்கு பஸ்களோட ஆரம்பித்த முதல் நாளே நான் யாழ்ப்பாணத்தை விட்டு எனது கிராமத்தை விட்டு போய்விட்டேன். பயங்கர கனவுகள் அடிக்கடி தோன்ற ஆரம்பித்தன. அவர்களுடைய முகங்கள் அடிக்கடி தோன்றின.
அவர்களுடைய குரல்கள் அடிக்கடி கேட்பது போல தோன்றின. பின்னர் எனது மகளை கூட்டிக் கொண்டு வெளிநாடு சென்றேன். ஒரு மனநல வைத்தியரை கூட சந்தித்தேன். அவர் ஒரு அந்நியராக இருந்தமையால் அவரிடம் என்னால் எல்லாவற்றையும் சொல்ல முடிந்தது. அவர் எனக்கு மருந்துகளை தந்தார். அவை ஓரளவுக்கு என்னை சாந்தப்படுத்தினாலும் என்னுடைய மனநிலை பாதிப்பை முற்றாக நீக்கிவிடவில்லை. என் மகளையாவது என்னால் காப்பாற்ற முடிந்ததே புண்ணியம். என்னுடைய கணவருக்கு இது பற்றி எழுதிய போது ஒன்றுக்கும் கவலைப்படாதே என்று எழுதியிருந்தார். உங்களுக்கு தெரியுந்தானே எங்களுடைய ஆண்களை பற்றி. அவர் என்னை ஏற்றுக்கொள்வார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இந்த உலகத்திலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டவள் மாதிரி உணர்கிறேன். எனக்கு என்னமோ மாதிரி இருக்கிறது என்று தெரிவித்திருந்தார் அந்த பெண். இன்னும் ஒரு இளம்பெண்ணின் கதை இது. அவளுக்கு வயது 13. ஒரு காலத்தில் அவளுடைய வீடு புலிகளின் முகாமாக இருந்தது. தேடல் என்ற பெயரில் வந்த இந்திய இராணுவம் அந்த சிறு பெண்ணை வீட்டிலிருந்த மற்றவர்களிடமிருந்து பிரித்து தனியே கொண்டு போய் வைத்து அவளை பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கியது. பின்னர் அந்த சிறு பெண்ணும் குடும்பத்தினரும் கொழும்புக்கு ஓடிவிட்டனர். அவர்கள் மிகவும் நல்ல நிலையில் இருந்த மத்திய தரவர்க்க குடும்பத்தினராவர். தங்களுக்கு குற்றமிழைத்த நபர்களை அடையாளம் காட்டுவதிலோ அல்லது வேறெந்த வழிகளில் இறங்கவோ அவர்கள் விரும்பவில்லை. அந்த கொடூர நிகழ்ச்சியை நினைவின் ஒரு இடுக்கில் போட்டு புதைத்து விடவே அவர்கள் விரும்பினார்கள். அதேபோன்று வறுமையான ரோமன் கத்தோலிக்கர்கள் வசிக்கும் ஒரு பகுதியில் 55 வயதுடைய ஒரு விதவையும் 22 வயதுடைய இன்னொரு பெண்ணையும் 2 இந்திய படையினர் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கினார்கள். நவம்பர் 18ஆம் தேதி பிற்பகல் 2 மணிக்கும் 3 மணிக்கும் இடையில் நடந்த சம்பவம் அது. ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு அருகில் இந்திய படை நின்று கொண்டிருந்தது. வயதான பெண்ணைத்தான் இந்திய படை வீரர்கள் பார்த்திருக்கிறார்கள். அவள் தனது குடிசைக்குள் சென்றதும் அவரை பின்தொடர்ந்து சென்ற இந்திய படையினர் அந்த பெண்மணி கூச்சலிட்ட போது அவளின் வாயை பொத்தியபடி பாலியல் வல்லுறவு கொண்டனர். அந்த நேரத்தில் கிணத்தில் தண்ணீர் அள்ளச் சென்ற இளம்பெண் வீட்டின் பின்பக்க வளவில் நின்றிருக்கிறாள். ஏதோ குழப்பமாய் சத்தம் கேட்பதை உணர்ந்த அந்த பெண் கதவருகில் சென்று ஆச்சி ஆச்சி என்று கூப்பிட்டிருக்கிறாள். கதவு திறக்கப்பட்டு உள்ளே இழுக்கப்பட்ட அப்பெண்ணும் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டாள். அந்த இளம்பெண் தன்னை விடுவித்துக் கொண்டு வீதிக்கு ஓடிப்போய் கத்தினாள். அவள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள். அதனால் ஆத்திரம் கொண்ட மக்கள் ஒன்று திரள ஆரம்பித்தனர். கிட்டத்தட்ட 600 பேர் கொண்ட மக்கள் கூட்டம் இராணுவ முகாமுக்குள் புக ஆரம்பித்தது. துப்பாக்கிகள் சகிதம் இராணுவத்தினர் உஷாராக இருந்தனர். கோபமடைந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் தொடர்ந்து உள்ளே செல்ல முற்பட்டனர். அப்போது அந்த முகாமின் கட்டுப்பாட்டு அதிகாரி வெளியே வந்தார். மக்களை அங்கேயே நிற்கச் சொல்லிவிட்டு 3 பேரை மட்டும் விசாரணைக்காக உள்ளே கூப்பிட்டார். அவர்கள் அப்பெண்ணையும் கூட்டிச் சென்று நடந்தவற்றை எடுத்துச் சொன்னார்கள். குடிசையில் இருந்த வயதான பெண்ணையும் அழைத்து போனார்கள். அடையாள அணிவகுப்பு நடந்தது. அந்த 2 குற்றவாளிகளும் அடையாளம் காணப்பட்டனர். விசாரணைக்கு பின்னர் அந்த 2 இராணுவத்தினரும் தண்டிக்கப்படுவர் என்று அந்த அதிகாரி உறுதி கூறினார்.
அதே போன்றுதான் இன்னும் ஒரு கதை. 18 வயதான ஒரு பெண்ணின் கதை இது. அவளுடைய தகப்பனார் ஒரு சுருட்டு சுற்றும் தொழிலாளி. இருந்தாலும் மகளை காப்போத்தா உயர்தரம் வரை படிக்க வைத்திருந்தார். இந்திய படையினர் கோழி பிடிப்பதற்காக அவர்களுடைய வளவுக்குள் சென்றனர். குறிப்பிட்ட தினத்தன்று அங்கு வந்த 2 இராணுவத்தினர் தாயை மகளிடமிருந்து பிரித்து துப்பாக்கி முனையில் தாயை நிறுத்தி வைத்தனர். கூச்சலிட்டால் தாயை கொன்று விடுவோம் என்று மகளை மிரட்டினார்கள். தாயின் முன்பாக மகளை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தினார்கள். அந்த பெண் மற்றவர்களைப் போலல்லாமல் அந்த சண்டாள பாதகர்களை அடையாளம் காட்டி தண்டனை வாங்கி கொடுத்தாள். அதேபோன்று இன்னுமொரு பாலியல் வல்லுறவு சம்பவத்தை ஆராய்ந்த ஒரு டாக்டர் பின்வருமாறு கூறுகிறார். அது யுத்தத்தின் ஆரம்ப கட்டம். கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் இளம் பெண்ணை இந்திய படையினர் கைது செய்தனர். நவம்பர் 16ஆம் தேதி இந்த சம்பவம் நடைபெற்றது. அவளுடைய பெற்றோர்கள் விவசாயிகள், வயதானவர்கள். ஒரு புகைப்படம் சம்பந்தமாக விசாரிப்பதற்காகவே அவள் கைது செய்யப்பட்டாள். புகைப்படத்தில் அவளும் அவளுடைய பள்ளி சிநேகிதியும் இருந்தனர். அந்த சிநேகிதியின் சகோதரன் புலி என்று சந்தேகிக்கப்பட்டார். அந்த இளைஞன் தற்போது எங்கிருக்கிறான் என்பது பற்றியும் அவன் அவளது காதலன் என்றும் அந்த இளைஞன் தொடர்பான உண்மைகளை சொல்லாவிட்டால் அவளை அடித்து நொறுக்கப் போவதாகவும் அவளை பாலியல் வல்லுறவு செய்யப் போவதாகவும் இராணுவ கேப்டன் மிரட்டினான். பின்னர் அந்த பெண்ணை வீட்டில் கொண்டு போய் விட்ட கேப்டன், 24 மணி நேரம் தருகிறேன், அதற்குள் யோசித்து உண்மைகளை சொல்லிவிடு என்று மிரட்டிவிட்டு போய்விட்டான். சிறிது நேரம் கழித்து 2 படையினர் அந்த வீட்டுக்கு வந்தனர். பெற்றோரை ஒரு பக்கத்தில் நிறுத்திவிட்டு அவளை ஒரு அறைக்கு கொண்டு சென்றனர். ஒருவன் பாலியல் வல்லுறவு கொண்டான். அவளுக்கு ரத்தம் கசியத் தொடங்கியது. நாங்கள் மறுநாளும் வருவோம், நடந்ததை யாரிடமும் சொல்லக்கூடாது என்று எச்சரித்துவிட்டு சென்று விட்டனர். பயந்து போன அந்த பெண் கிணற்றுக்குள் குதித்து விட்டாள். அதிர்ஷ்டவசமாக அயலில் உள்ளவர்களால் அவள் காப்பாற்றப்பட்டாள். அவ்வழியாக ரோந்து பணிக்காகச் சென்ற கேப்டன் அங்கே வந்தான். அவனுடன் பாலியல் வல்லுறவில் ஈடுபட்ட 2 பேரும் வந்திருந்தார்கள். தான் பயமுறுத்தியதால் தான் அப்பெண் கிணற்றில் குதித்திருக்க வேண்டும் என்று நினைத்த கேப்டன் அவள் தலையை தடவி தான் பயமுறுத்தியது போல் செய்யப்போவதில்லை என்றும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் தன்னிடம் கூறும்படியும் கேட்டான். அவளை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்திய இருவரும் அங்கு நின்றதால் கேப்டனிடம் அவள் உண்மையை சொல்லவில்லை. பின்னர் அந்த பெண்ணை வைத்தியரிடம் குடும்பத்தினர் கூட்டிச் சென்றபோதுதான் அந்த சம்பவத்தை முறையிடும்படி வைத்தியர் கூறினார். பின்னர் அந்த பெண் முறையீடு செய்ததுடன் குற்றம் செய்த நபர்களையும் அடையாளம் காட்டினாள். இதேபோன்று மற்றும் ஒரு இளம் பெண்ணின் துயரக்கதை இது. 1987 ஜனவரியில் அவளது பெற்றோர்கள் இலங்கை இராணுவத்தின் செல் தாக்குதலில் பலியாகி போனார்கள்.
அந்த பெண்ணுக்கு 30 வயது. அவளும் அவளோடு கூட 2 பெண்களும் வீட்டில் இருந்தனர். இந்திய படைவீரர்கள் வந்து கதவை தட்டினார்கள். கதவை திறப்பதா வேண்டாமா என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கும் போது விடாமல் கதவு தட்டப்பட்டது. தொடர்ச்சியாக கதவு தட்டப்பட்டது. அவர்களே கதவை உடைத்து உள்ளே புகுந்த போது பெண்கள் ஓடித் தப்பினார்கள். அந்த 30 வயது பெண்ணை மட்டும் காணவில்லை. பின்னர் அந்த பெண்ணின் சடலம் அவளது வீட்டு கிணற்றிலிருந்து கண்டெடுக்கப்பட்டது. பிரேத பரிசோதனை செய்த நீதித்துறை மருத்துவ அதிகாரி அந்த பெண் மீது பாலியல் வன்முறை பிரயோகிக்கப்பட்டதற்கான தெளிவான அடையாளங்கள் இருப்பதாக தெரிவித்தார். அகதி முகாம்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் தம் வீடுகளுக்கு திரும்பிச் சென்று கொண்டிருந்த போதுதான் பாலியல் வன்முறை சம்பவங்கள் அதிகமாக நடந்திருக்கின்றன. வீதிச் சோதனை. கிராமம் விட்டு கிராமம் ஓடித் திரிந்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு இளவயது பெண்ணும் அவளது சிறு தங்கையும் இந்திய படையினரின் சோதனைச் சாவடிகளை தாண்டிச் செல்ல வேண்டியிருந்தது. எங்களுடைய உடலின் அந்தரங்க பகுதிகளையெல்லாம் எவ்வாறு இந்திய படையினர் நகங்களால் கீறியும் தடவியும் அநாகரிகமாக நடந்து கொள்ள முடியும் என்று அந்த பெண் குமுறினார். இந்திய இராணுவ அதிகாரிகள் எமது பெண்களை இழிவாக நோக்கினர். ஈவு இரக்கமில்லாமல் நடந்து கொண்டனர். காரசாரமான ஒரு கலந்துரையாடலின் போது ஒரு இந்திய இராணுவ அதிகாரி பின்வருமாறு குறிப்பிடுகிறார். இத்தகைய கதைகள் வெகுவாக மிகைப்படுத்தப்பட்டுள்ளன. நேற்று ஒரு பாலியல் வன்முறை சம்பவம் பற்றி நாங்கள் விசாரணை மேற்கொண்ட போது கடைசியில் பார்த்தால் அது வெறும் மானபங்கப்படுத்தல் சம்பவமாகவே முடிந்திருந்தது. இன்னொரு சந்தர்ப்பத்தில் குற்றச்சாட்டுக்களுக்கான ஊர்ஜிதங்கள் பலமாக இருந்தபோதும் இதே அதிகாரி சிறிது சமரச தொனியில் பேச வேண்டி வந்தபோது பின்வருமாறு சொன்னார். பாலியல் வல்லுறவு என்பதை கொடிய குற்றமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இது எல்லா யுத்தங்களிலும் நடக்கிற ஒரு சம்பவம். யுத்தத்தில் ஏற்பட்ட களைப்பு போன்ற உளவியல் காரணங்களை இதற்கு அடிப்படையாக சொல்லலாம் என்று தெரிவித்திருந்தார் அந்த அதிகாரி. முறிந்தபனை நூலின் ஆசிரியர்களில் ஒருவரான ரஜினி திரணகம பின்வருமாறு கூறியிருந்தார். பெண்களாகிய நாங்கள் இதனை ஜீரணித்துக் கொள்ள முடியாது. எமது உடல் எமக்குரியது, உங்களின் களைப்பை தீர்ப்பதற்கானது அல்ல என்று தெரிவித்திருந்தார் ரஜினி திரணகம. ஒரு இந்திய இராணுவ அதிகாரி இப்படியும் எதிர்ப்பு குரல் எழுப்பியிருக்கிறான். அதாவது, நாங்கள் வேண்டுமென்றே பெண்களை சோதனையிடுவதில்லை. இதோ பாருங்கள், எங்கள் அதிகாரிகளில் ஒருவர் திறந்த வாகனத்தில் செல்லும் போது வீதியில் 2 பெண்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண் கையசைக்க மற்றொரு பெண் பாவாடியை உயர்த்தி தானியங்கி துப்பாக்கியை எடுத்து எங்கள் அதிகாரி மற்றும் ஜவான் மீது சுட ஆரம்பிக்கிறாள். இந்த நிலையில் பெண்களையும் நாங்கள் சோதிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கவில்லையா? தொடைகளுக்கிடையேயும் அணிந்திருக்கின்ற சட்டைகளுக்குள்ளே ஆயுதங்களை மறைத்து வைத்திருப்பவர்கள் பெண்களாகவே இருக்கின்றனர். அதனால் சோதனை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது என்று தெரிவித்திருந்தார் அந்த இராணுவ அதிகாரி.
கட்டுக்கதையா? சோதனைச் சாவடிகளில் நூற்றுக்கணக்கான பெண்களை சோதனையிடுவதை ஆண்களே செய்தனர். ஆயுதங்களை தேடுதல் என்பது சகல பெண்களின் உடலிலும் கை வைத்தல் என்பதற்கான அனுமதியாக்கப்பட்டிருந்தது. இவ்வாறெல்லாம் சம்பவங்கள் நடந்து கொண்டிருந்த போதும் இந்திய பத்திரிகைகள், ஏன் அனிதா பிரதாப் போன்ற பெண் பத்திரிகையாளர்கள் கூட பாலியல் வன்முறை என்பது வெறும் வதந்தி என்றும் இந்திய படைக்கு எதிராக கட்டிவிடப்பட்ட கட்டுக்கதைகள் என்றும் எழுதியிருந்தனர். பெண்களை சோதனையிடுவதற்காக இந்திய மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் பெண்கள் பிரிவு வெகு அமர்க்களமாக கொண்டுவரப்பட்டது. எனினும் குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டுமே பெண் காவல் நிலைகள் அமைக்கப்பட்டன. தொடர்ந்தும் ஆண் இராணுவத்தினரே பெண்களை சோதனையிட்டனர். ஆனையிறவில் ஒவ்வொரு பெண்ணும் இந்திய போலீசாரால் சோதனையிடப்படும் கூண்டுக்குள் இருந்து ஆண் ரிசர்வ் போலீசார் பார்த்து கொண்டிருப்பார்கள். மானிப்பாய் இந்து கல்லூரி அகதி முகாமுக்குள் புகுந்த இந்திய இராணுவ வெறியர்கள் ஆண்களில் இருந்து பெண்களை தனியாக பிரித்தனர். பெண்களை மானபங்கம் செய்தனர். பெண்கள் ஒன்று சேர்ந்து கூச்சலிட்டதால் இந்திய படை வெறியர்கள் ஓடிவிட்டனர். வீடு வீடாக நடைபெற்ற தேடுதல் ஒன்றின் போது பாசையூர் பகுதியில் ஒரு பெண்ணின் ஆடையை இராணுவத்தினர் தூக்க முயன்றிருக்கின்றனர். ஆத்திரம் கொண்ட பெண்கள் குழு அப்பகுதி இராணுவ கட்டுப்பாட்டு அதிகாரியிடம் முறையிட்டனர். அதன் பின்னர் அடையாள அணிவகுப்பு நடத்தப்பட்டு சம்பந்தப்பட்ட இராணுவ வீரர்கள் அடையாளம் காணப்பட்டனர்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.